அவங்களுக்கான கட்சி அவங்க பார்த்துக்கிறாங்க. உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் கவர்னர் ஆக்குனாங்களா டாக்டர் தமிழிசை?
இல்ல ஆக்கிட்டு தான் இங்க இருந்து வெளியே போனாங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் மத்திய அமைச்சர் உங்கள்கிட்ட சொன்னாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல சார், சொன்னாங்கல்ல, வெளியில அறிவிப்பு வந்துச்சுல்ல, அறிவிப்பாங்க.
ஆக்க போறாரு, அதே மாதிரி இதுக்கு அறிவிப்பாங்க, அதே மாதிரி இருப்பாங்க.
அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு. இங்க வந்து
உங்களுக்கு எப்போ நீங்கள் நடத்த, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து தேவேந்திரன் முன்னேற்ற கழகம் நீங்கள் ஆரம்பிச்சு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, அதில் வந்து பிரச்சனை இல்லை.
எல்முருகன் தமிழிசைக்கு செஞ்ச மாதிரி இல்லாம இது போயிடுச்சுன்னா
நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க? அண்ணாமலை கவலைப்படலைங்க. அவர் இன்னைக்கு பேசுன பார்த்தீங்கன்னா இல்லையா, இனிமேல் தான் 6 அடிக்க போகிறேன், 4 அடிக்க போகிறேன், இனிமேல் டிப்ளமேட்டிக்லாம் கிடையாது, அதெல்லாம் அண்ணன் பார்த்துக்கூடாது.
இவ்வளவு நாளே 4-6 தானே சார் நீங்க சொன்னதுபடி.
அப்போ யோசிச்சுக்கோங்க. அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த கூச்சம் வருதுல்ல, ஐயோ நம்ம சொல்லிட்டோமோ அப்படின்னு ஒரு தயக்கம் வருதுல்ல. அதனால வந்து அப்போ இது வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தே 6 4 அடிச்சவர் கட்டுப்பாடு இல்லைன்னு என்ன அடிப்பான்னு பார்த்துருக்கு. century தான், கவலைப்படாது.
சார் அதை பத்தி பிறகு வருவோம். ஆனா இப்ப அண்ணாமலை மாற்றப்படுறாரு தலைவர் பொசிஷன்ல இருந்து, நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்படுறாருன்னா, நம்ம ஏற்கனவே கடந்த காலங்களில் நிறைய முறை பேசியிருந்தோம். நீங்க அப்பொழுதெல்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க, அதாவது போன தேர்தல் அந்த மாதிரி காலகட்டங்கள்ல எல்லாம் பேசும்பொழுது 31 வரைக்குமே அண்ணாமலை தான் தலைவர், இன்னும் 2 டேர்ம் 3 டேர்ம் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களுடைய நோக்கம் வந்து கட்சியை வளர்க்கிறதா இருந்துச்சு. ஸோ அண்ணாமலை தான் தலைவர், மாற்றம் இல்லை. குறைந்தபட்சம் 2026 தேர்தல் வரைக்குமாவது அண்ணாமலை தான் தலைவர்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ அப்படியே
2031 வரைக்கும் சொன்னதா எனக்கு ஞாபகமே இல்லை. 26 நான் கேரண்டியாக சொல்லியிருந்தேன். ஏன்னா டேர்ம் அப்போ தான் உங்களுக்கு முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2 டேர்ம்ங்கிறது 2029க்கே அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா 2 டேர்முக்கு மேலே யாருக்குமே அங்கே தலைவர் பதவி கிடையாது. ஸோ அதுதான், அது வந்து அன்னைக்கு இருந்த நிலைமை. அன்னைக்கு பின்னாடி கூட்டணி வரும். நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், தவெகவும் நாம் தமிழரும் கூட்டணி சேரலாம். ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்ததுனால நேற்று வரைக்கும் அவங்க சேர்ந்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, புரியுங்களா? அப்போ ஒரு கால சூழல் மாறும்போது சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து திமுக தோற்கடிச்சாகணும், சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவருடைய பதவி மாற்றுறாங்க. அப்போ வந்து ஒரு டெவலப்மெண்ட்ல வருதுல்ல. அப்போ நீ இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லுங்க, திமுகவை யாராலும் வெல்ல முடியாது, அந்த கூட்டணி ஒன்றா இருக்கும் சொல்லியிருக்கேன்னா இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நான் மாறுவேன். அப்போ நான் பின்வாங்கிறது இல்லை, ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருக்குங்கிற நீங்க புரிஞ்சுக்கணும், புரியுங்களா? நான் வந்து நேற்று வரைக்கும் சொல்ல, ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வந்த பிறகு நான் சொல்றேன் திமுக வெல்வது எளிதல்ல. இப்பயும் நான் சொல்றேன் திமுக தோற்கும்னு சொல்லலை, சரிங்களா? அதிமுக கூட்டணி வெல்ல போகுதுன்னு சொல்ல, திமுக கூட்டணி வெல்ல போவது சுலபம் அல்ல, அவ்வளவுதான். இப்போ ஏன்னா டஃப் ஃபைட் அஹெட், அதான் வந்து ரொம்ப முக்கியமாக தெரியுது. அதை மாதிரி ஒரு சூழ்நிலைகள் மாறும்போது அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்போ வந்து திரு அண்ணாமலை மாற்ற மாட்டார்னு நான் கருதுனேன், நோ டவுட். இன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறி வருது, வேற ஒரு அலையன்ஸ் வருது, வேற என்ன புது விஷயங்கள் நிறையா வரும். திரு அண்ணாமலையை வேற இடத்துக்கு பயன்படுத்திக்க வேண்டிய தேவை இருக்கும், அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து இவங்க இன்னும் பயன்படுத்திக்க தானே போறீங்க. அண்ணாமலையை மாத்துறாங்கன்னா டெர்மினேட் பண்ணாங்க, டிஸ்மிஸ் பண்ணாங்க, கட்சி விட்டு தூக்கிட்டாங்க, ஆக்ஷன் எடுத்தாங்க, நீங்கள் கவலைப்படலாம். ஒருத்தர் ஒரு பதவியில் இருக்காருன்னு அப்போ நீங்கள் வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கவர்னர் பதவியில் முடிஞ்சு வந்துட்டாங்க, அப்போ அவங்களுக்கு என்ன பதவி இறக்குமா? மக்களே தேர்தலில் போட்டிட்டாங்க, தோத்துட்டாங்க, அப்போ நான் அவமானமா? அப்போ ஒன்றரை வருஷமா எந்த பதவியும் இல்லாமல் இருக்காங்க, அப்போ என்ன பிரச்சனையா? நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.